இப்போ என்ன நட்சத்திரம் முடிஞ்சிருக்கு? சித்திரை முடிஞ்சிருக்கு. சித்திரை வரைக்கும் முடிஞ்சிருக்கு.
சித்திரை முடிஞ்சு.
இப்போ வந்து சுவாதியில தான் ஸ்டார்ட்.
ஓகே. சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ராகுவோட நட்சத்திரம். அப்ப ராகுவோட நட்சத்திரம் முதல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ராகுவுக்கு மொத்தம் 3 நட்சத்திரங்கள். இந்த சுவாதியில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல ஒருத்தருக்கு சந்திரன் இருந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து அதிகமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப ஒரு திசையோ புத்தியோ அவர்களுக்கு நடந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும்? எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம்னாக்கும் அங்கிருந்து என்ன வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நம்ம வந்து எப்படி நம்ம பயன்படுத்த வேண்டும், நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம ஒன்று செய்யறோம் அப்படின்னாக்கும் அங்கிருந்து என்ன வரும் அப்படின்ற இதைத்தான் அதிகமாக அங்கே வந்து கவனிப்பார்கள். அப்ப அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அதை பயன்படுத்த வேண்டும். அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா இந்த சுவாதி நட்சத்திரத்துல நம்ம வந்து திசையோ புத்தியோ நடக்கும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை வசியம் செய்யக்கூடிய எண்களாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 39. இந்த 39 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ 39 அப்படின்ற நம்பரை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதன் மூலம் நம்மளுக்கு என்ன பலன்கள் உண்டு? இப்போ 39 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கஷ்டப்பட்டு உழைத்தால் வெற்றி அப்படின்ற மாதிரி அந்த 39 அப்படின்ற நம்பர் மிக அருமையான நம்பர். அந்த நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்த அடுத்த வரவுகள் நம்ம போய் ஒரு இடத்துல நின்னோம்னாக்கும் அந்த இடம் நன்றாகவே வளரும். அப்ப 39 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய எண்கள்ல இது முக்கியமாக பலனளிக்கும். அப்ப சுவாதியில நின்று உங்களுக்கு வந்து ஒரு திசையோ புத்தியோ நடந்த காலகட்டங்கள்ல இந்த 39 அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்ப அதை பயன்படுத்தும் போது எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பரிகாரங்களாக செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதுலையும் நமக்கு வந்து மெயின் நம்மளுக்கு வந்து முருகன் வழிபாடு நம்ம எடுப்பது சிறப்பு. அப்ப முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மெயின் வந்து உங்களுக்கு வந்து மயில் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் வழிபாடு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது விருச்சிக வீடாக வருவதால் அது 8 காலச்சக்கரத்துக்கு 8ஆக இருப்பதால் அந்த முருகன் மயில் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் அது வந்து அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்களை எடுக்கக்கூடியவரே அந்த மயில். அந்த மயில் வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து அந்த கெட்ட விஷயங்களை அறுக்கக்கூடியவரே அந்த மயில் மேல் இருக்கக்கூடிய முருகன். அப்ப அந்த முருகனை நம்ம வந்து வழிபாடாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை சார் எனக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறாங்க, நம்ம போக முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் தாராளமாக வாங்கி வச்சு தாராளமாக நீங்கள் வந்து வழிபாடு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஃபோட்டோவாக நீங்கள் வந்து வாங்கி வச்சு வழிபாடு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஒரு மயில் ரெக்கை கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த மயில் ரெக்கையை நீங்கள் வந்து வாங்கி வச்சு அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மயில் பக்கத்திலேயே வருது சார், அதனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அந்த மயில் வரக்கூடிய அந்த இடத்துல உங்களால் முடிஞ்ச ஒரு சில உணவுகளை நீங்கள் வந்து போட்டு அதற்கு நல்லதை செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குது வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் எலிக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மருந்து வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எலிக்கு மருந்து வச்சாலும் திருப்பி 4 குட்டியை போட்டு அது ரிட்டர்ன் வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதற்கு வழிபாடாக நீங்கள் எடுக்கும்போது அது சிறப்பான ஒரு முறையில் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்காது. அப்போ இந்த எலி தொல்லைகள் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு அதாவது விநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே விநாயகருக்கு முன்னாடி இருக்கக்கூடியது மூஞ்சூர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூஞ்சூருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவலும் சர்க்கரையும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு போய் அதற்கு ஏதாவது வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கோ அல்லது நீங்கள் வந்து கொண்டு போய் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்தீங்கனாலே அந்த இதை வந்து நீங்கள் ஒருமனதாக எங்கள் வீட்டில் எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குது, இந்த எலி தொல்லையிலிருந்து எனக்கு விடுவி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, எனக்கு சரிப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த எலி தொல்லைகள் அப்படின்றது தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எலிக்கு மருந்து வச்சு அதை சாப்பிட்டு வேற எதையா சாப்பிட்டு அதனால ஃபுட் பாய்சன் அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக நடக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் பிரச்சனைகள் நடக்குதுன்னா நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் வந்து முறையிட்டாலே அந்த பிரச்சனை அப்படின்றது இங்கே வந்து நார்மலுக்கு வந்துடும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அப்போ வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரி நம்ம வந்து செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நன்றான ஒரு பலன்களை நமக்கு அளிக்கும்.
அடுத்ததாக சுவாதிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே விசாகம். விசாக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே முருகனுடைய நட்சத்திரம்னே நம்ம வந்து சொல்லலாம். குருவுடைய நட்சத்திரம், முருகனுடைய நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்ம வந்து முருகனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அல்லது திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எந்த நம்பரை இவர்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 71 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த 71 எந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ 71 அப்படின்னாக்கும் நம்மளுக்கு வந்து பெரிய ஆட்கள் நம்மளுக்கு வந்து உதவிக்கு வருவார்கள். ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்ப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து உதவிக்கு வந்து நிற்பார்கள். அப்போ இந்த 71 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதன் மூலம் வரக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கணும். நம்ம யாராவது வந்து ஏதாவது கேட்டால் கூட நம்ம வந்து இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் அங்கே வந்து போயிடும். இப்போ இந்த 71 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த இதற்கு உண்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெரிய ஆட்களின் உறவுகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போ அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து அந்த நம்பர்களை ஆக்டிவேட் செய்யணும்னாக்கும் நமக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுப்பாங்க அவங்களே. ஏன்னா வாலண்டியா வந்து இது பண்றாங்களே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். முதல்ல பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இதாகத்தான் நம்மளுக்கு வந்து காட்டுவாங்க. இவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்லதாகத்தான் வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அதனால நம்ம வந்து அதை தவறாகவும் முதல்ல எடுக்கக்கூடாது. எந்த எண்களுக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். வேற ஏதாவது ஒன்று நடக்குது, திடீர்னு யாராவது உள்ள ஒரு ஆள் புதுசாக வர்றாங்க அப்படின்னா அப்போதைக்கு யோசனை பண்ணணும். இந்த நம்பர்கள் நீங்க கையில வச்சிருக்கீங்க, பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கும் தாராளமாக புதிய நபர்கள் யாராவது உள்ள வருவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும் என்பதுக்காக நம்ம வந்து சொல்றோம். சரிங்களா? அதனால தாராளமாக இந்த நம்பரை பயன்படுத்தினவர்கள் எந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்துல மகாலட்சுமி வழிபாடை நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறப்பான ஒரு பரிகாரம். மகாலட்சுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலகட்டங்களில் நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம வந்து சுத்தமாக எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வந்து நம்ம வீட்டில் பூஜை செய்தாலும் ஓகே. லட்சுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் லட்சுமி கோயில் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். நம்ம இதில் தான் வந்து ஏதாவது ஒரு இடத்துல தான் நம்ம வந்து தனிப்பட்ட கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. ஆனால் எல்லா கோயில்களுமே வந்து நம்மளுக்கு வந்து அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த லட்சுமி தாயார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வழிபாடுகளை எடுத்துக்கொள்வது நமக்கு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். அந்த லட்சுமி வழிபாடு எடுக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயங்களை அவர்களுக்கு துணி, அதாவது வஸ்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த வஸ்திர தானத்தை நம்ம வந்து செய்ய வேண்டும். அந்த லட்சுமி தாயாருக்கு நம்ம வந்து ஒரு வஸ்திர தானம் நம்ம வந்து செய்யும் போது மிக அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து அவரே கொடுப்பார். அப்ப இந்த எண்களை நம்ம பயன்படுத்தும் போது இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது ஹெல்ப் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 71 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்துகிறோம், நம்மளுக்கு இந்த நம்பர் பயன் வேலை இல்லை, வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னாக்கும் உங்களுடைய பக்கத்தில் ஏதாவது கோயிலில் இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருக்கு நீங்கள் வந்து தாராளமாக ஒரு வஸ்திரத்தை நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போய் நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு கொண்டு போய் கொடுத்தீங்க, செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கும் மிக அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த லட்சுமி தாயார் இந்த நம்பர் மூலமாக நமக்கு வந்து அங்கே செய்வார். சரிங்களா? அதனால தாராளமாக நீங்கள் வந்து இந்த விசாக நட்சத்திரத்துல ஒரு திசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த நம்பர்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க வந்து தாராளமா போகலாம். ஓகே, அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லாருமே பயப்படுறாங்க. அப்படியெல்லாம் பயப்படவே வேண்டாம். எல்லா கிரகங்களும் நமக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையுமே கலந்து தான் கொடுப்பாங்க. அப்ப சனி பகவான் அப்படின்னாலே இன்னைக்கு எல்லாருமே சனி பெயர்ச்சி வர்றாரு, நம்ம ராசிக்கு எப்படி இருக்குமோ, நம்ம ராசிக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னா ரொம்ப பேர் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பயப்பட வேண்டாம். சனி அப்படின்னு சொல்றவர் வந்து மெயின் நம்மளுக்கு வந்து நல்லவர், மெயின் அதைத்தான் நம்ம வந்து இருக்கணும். அது யாராக இருந்தாலும் தவறு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனை உண்டு. அது யாராக இருந்தாலும், நீங்களா இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவருக்கு நீதிமான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கிறார். அப்பனா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, டைம்னா டைம், எடுக்கணும்னா எடுத்துருவார். அதுதான் அவருடைய வேலை. அப்ப அவருக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்க வேண்டும். அப்ப அவரை வந்து நம்ம வந்து கெட்ட விஷயங்களுக்கு, அதாவது இல்லீகலுக்கோ, அதாவது நீதி தவறாது நம்ம வந்து போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு. நீதி தவறி நம்ம வந்து போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை. அப்ப அதை சரியா நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்ப இந்த நம்பர்கள் இந்த நட்சத்திரத்துல நின்று ஒருத்தருக்கு திசையோ புத்தியோ நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 41. இந்த 41 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது மிக அற்புதமான ஒரு விஷயங்கள் அங்கே நடக்கும். அப்ப இந்த 41 நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்கும் சார். ஓகே, இவர்களுக்கு எந்த மாதிரி பல பரிகாரங்களாக நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து தேவேந்திரன் வழிபாடுகளை நம்ம எடுப்பது சிறப்பு.
தேவேந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு இருக்க மாட்டார்கள். அதனால நீங்க வந்து தேவேந்திரன் வழிபாடு எடுப்பது சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கோயில்களில் வந்து நம்ம வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து பூஜைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சில ஆயுதங்களை வச்சு நம்ம வந்து செய்வாங்க. அந்த ஆயுதங்கள் செய்யும் போது அதற்கு நீங்கள் வந்து குடை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதையும் எடுத்து அவங்க ஆராதனை காட்டுவாங்க கோயில்களில். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு குடை வாங்கி நீங்கள் தானம் கொடுப்பது சிறப்பு. அது மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த நம்பர் 41 அப்படின்ற நம்பர் மிக அற்புதமான பலன்களை நமக்கு அளிப்பார்கள். அப்போ கோயில்களுக்கு நம்ம ஒரு குடை தானம் வாங்கி கொடுத்தாலும் ஓகே சார், அது ரொம்ப காசு வரும் சார், நான் என்ன சார் பண்ணுறேன் அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் பக்கத்தில் மழை காலங்களாக வரும்போது நீங்கள் வந்து பக்கத்தில் யாருக்காவது குடை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது மாதிரியும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது இந்த 41 அப்படின்ற நம்பர் நமக்கு அற்புதமான வேலைகளை செய்து கொடுக்கும் என்பதற்காக இந்த 41 அனுஷ நட்சத்திரத்தில் நின்று யாருக்கெல்லாம் திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த 41 அப்படின்ற நம்பரை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி ஆக வேண்டும். இந்த 41 அப்படின்ற நம்பரை டபுளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். 41 41 அப்படின்ற நம்பரை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். பாஸ்வேர்டு எண்களாகவும் நீங்கள் வைத்துக்கலாம். நீங்கள் ஏடிஎம் பின் நம்பராக இருக்குது ஓகே, தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 41 41 நம்பரை நீங்கள் வந்து ஒரு வண்டியாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வருஷங்கள் நீங்கள் வந்து கடந்து போகணும். அது உங்களுக்கு ஆகாது இந்த தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த பாஸ்வேர்டு எண்களாக பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் பாஸ்வேர்டுகளாகவும் பயன்படுத்திக்கலாம். ஏடிஎம் பின் நம்பராக பயன்படுத்திக்கலாம், பாஸ்வேர்டுகளாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம வந்து கையில் எழுதுறதுனால நீங்கள் வந்து இந்த இடத்துல தாராளமாக இந்த இடத்துல நீங்கள் ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் வந்து 41 அப்படின்ற நம்பரை எழுதி கொள்ளலாம். அதே நீங்கள் வந்து 14 எழுதக்கூடாது. சரிங்களா? சரிங்களா? அப்போ வந்து 41 அப்படின்ற நம்பரை தான் நீங்கள் எழுதணும். மாற்றியெல்லாம் போட்டு எழுதக்கூடாது. அனுஷம் அனுஷத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை. அப்ப கேட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கேட்டையில் பிறந்தவர் கோட்டையை ஆழ்வார் அப்படின்லாம் பழமொழியாக இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், குழப்பவாதின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்போ வந்து கேட்டை நட்சத்திரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எந்த எண்ணை இவர்கள் பயன்படுத்தினால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 79. இப்ப கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த 79 அப்படின்ற நம்பரை பயன்படுத்தினால் சிறப்பான ஒரு பேரும் புகழும் இவர்களுக்கு கிடைக்கும். அப்ப திசையோ புத்தியோ இவர்களுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பரை நாம் அருமையாக பயன்படுத்தலாம். அப்ப 79 அப்படின்ற நம்பரை இரண்டாக மாற்றி 79 79 அப்படின்றதையும் நீங்க வந்து பாஸ்வேர்டாக மாற்றிக்கலாம். இப்ப 79 79 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து ஏடிஎம் பின்னாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு திசாபுத்திகளுக்கும் இந்த எண்களை நம்ம வந்து மாற்றி மாற்றி பயன்படுத்தும் போது அந்த திசாபுத்திகள் ரீதியாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த எண்களுக்கு உண்டான விஷயத்தை நம்ம வந்து இந்த ரகசியங்களையே நம்ம வந்து இப்போதான் முதல்ல நம்ம வந்து வீடியோவாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே வந்து ஆட்களுக்கு தான் நம்ம வந்து வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் முதல் பதிவாக தான் இப்போ வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் இன்னமும் ரொம்ப விஷயங்கள் இருக்குது. கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் சரியான ஒரு இது உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்போ இந்த 79 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? பேரும் புகழும் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த 79 அப்படின்ற நம்பரை நம்ம கையில வச்சு பயன்படுத்தணும்னாக்கும் அது பேரும் புகழும் நமக்குள்ள கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்ப இதற்கு பரிகாரமாக நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நீங்க பக்கத்துல ஏதாவது ஜீவ சமாதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக அந்த ஜீவ சமாதிக்கு நீங்க வந்து போயிட்டு வரலாம். இல்லை சார், நீங்க சரியான தெய்வங்கள் நீங்க சொன்னீங்கன்னா கூட நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்க வந்து திருப்பெற்றோர் அப்படின்ற ஸ்தலம் ஒன்று இருக்குது. திருப்பெற்றோர் நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோயில் அப்படின்ற அந்த திருப்பெற்றூர்ல இருக்கக்கூடிய பதஞ்சலியாருடைய ஜீவ சமாதி. அந்த பதஞ்சலியாருடைய ஜீவ சமாதியில நீங்க போய் ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ நீங்க உட்கார்ந்து தியானம் செய்து வர உங்களுக்கு இந்த 79 அப்படின்ற நம்பர் மிக அருமையாகவும் மிக அற்புதமாகவும் அங்கே வந்து வேலை செய்யும். நம்ம அடிக்கடி நீங்க போயிட்டு வரலாமா? நீங்க தாராளமாக நீங்க வந்து போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது நீங்க வந்து முடிஞ்சால் அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை நீங்க முன்னாடி வச்சு நீங்க தீபம் ஏற்றி அருமையாக நீங்க வந்து வழிபாடு எடுக்கும்போது மிக சிறப்பான ஒரு பலன்களை தருவார்கள். அப்ப பேரும் புகழும் வேணும் நம்மளுக்கு, பேரும் புகழும் புகழ்ச்சி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த 79 அப்படின்ற நம்பரை நீங்க பயன்படுத்தும் போது இது மாதிரியான பரிகாரங்களையும் நீங்க வழிபாடுகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 79 அப்படின்ற நம்பர் மிக ஒரு சிறப்பான ஒரு உச்சத்தை நம்மளுக்கு கொண்டு போய் கொடுக்கும். சரிங்களா? கேட்டைக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மூல நட்சத்திரம். அப்ப மூலம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே கேதுவோட நட்சத்திரம். அப்ப கேதுவோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே மூலத்தில் பிறந்தா
பார்த்துட்டு நேயர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா.